ஒரு சட்டி சோறாக இருந்தாலும் ஒரே நிமிஷத்தில் காலி ஆகிடுங்க. நாக்கே நடனமாடும். அவ்வளோ சூப்பரான ஒரு புளி சட்னி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இது நாங்கள் புளி துவையல்னு சொல்லுவோம். இது செய்கிறதுக்கு ஒரு அஞ்சே அஞ்சு பொருள், வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செஞ்சிடலாம். ஒரு சட்டி சோறு நைட்டு எங்கள் வீட்டில் காலி ஆகிடுச்சு. இதுக்கு தேவையான பொருள் சிம்பிள். நான் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன், சின்ன வெங்காயம், பூண்டு, புளி, வரமிளகாய், கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. இந்த புளி துவையல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வரமிளகாய் எடுத்துகிட்டு காஷ்மீரி மிளகாவும் 2 போட்டுக்கிட்டேன் கலருக்காக. நல்லா காரங்க, நல்லா இருந்துச்சு. மிளகாவும் நல்லா மொறு மொறுன்னு எடுத்துக்கணும். கருவேப்பிலையும் அதே போல் மொறு மொறுன்னு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். பூண்டு 4 பல், சரிங்களா? நீங்கள் வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் பூண்டு போட்டே பழகிட்டேன், அதனால் பூண்டு போட்டுட்டேன். சின்ன வெங்காயம், புளி, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு நெல்லிக்காய் சைஸில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா இது புளி ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த துவையலுக்கு ருசி கொடுக்க போகிறதே இதுதான். இந்த ஒரு சட்டி சோறு காலியாகும். நீங்கள் இட்லி, தோசை, என்ன எதுக்கு வேணாலும் சுருக்குன்னு வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கூடயே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கல் உப்பு போட்டு மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் கெட்டியாக அரைச்சிருங்க. அவ்வளோதான், நம்மளோட சட்னி ரெடி ஆகிடுச்சு. 2 நாள் வரைக்கும் கெடாது. கைப்படாமல் வச்சா ஃப்ரிட்ஜில் வச்சு 2-3 நாள் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்பா, இதை நான் செஞ்சு சாப்பிட்டு 2 நாள் கழிச்சு தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். பார்க்க பார்க்க அப்படியே எனக்கு எச்சி ஊறுது. அவ்வளோ நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். காரசாரமாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எப்பயாவது மாதத்தில் ஒரு நாள் நாக்கே ஒரு மாதிரியாக இருக்குது அப்படிங்கும் போதெல்லாம் இந்த சட்னியை செஞ்சு வீட்டில் எல்லோரும் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சட்னியை பார்க்கும்போதே எங்கள் அம்மாவை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா எங்கள் அம்மா வந்து ரொம்ப விரும்பி செஞ்சு சாப்பிடக்கூடிய சட்னி தான் இதுதான். அப்போல்லாம் எனக்கு பிடிக்காது. அப்போ சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது இதெல்லாம் சாப்பிட மாட்டோம் இல்லையா? இப்போ எங்கள் அம்மா மாதிரியே எனக்கும் ரொம்ப பிடிக்குது. இந்த சட்னி பார்த்தா அவ்வளோ பிடிச்சிருச்சு. அதனால் அரைச்சி பார்ப்போமேன்னு அரைச்சேன், நல்லா இருந்துச்சு. அப்படியே உங்ககிட்டயும் ஷேர் பண்ணிட்டேன். வயிற்றுல புண்ணு இருக்குது, அல்சர் இருக்குது அப்படிங்கிறவங்களாம் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. காரசாரமாக சாப்பிடணும், என்னைக்காச்சும் நாள் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி குக்கிங் விளாக்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.